பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேரத்தில் பரக்கத் ஏற்படுவதற்கான காரணிகள் அல்லாமா லியாவுல் மக்திசி ரஹ்மஹுல்லா சொல்கிறார்கள். இமாத் அல் மக்திசி ரஹ்மஹுல்லா அவர்கள் எனக்கு வசியத்து செய்தார்கள், குர்ஆனை அதிகமாக ஓதுவீராக, அதை விட்டுவிட வேண்டாம். நீங்கள் எந்த அளவுக்கு குர்ஆனை ஓதுகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற விடயத்தை அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி கொடுப்பான் என்றார்கள். பின்னால் சொல்லுகிறார்கள், நான் அதனை கண்டேன், பரிசோதனை செய்தும் பார்த்தேன். நான் அதிகமாக குர்ஆன் ஓதினால் ஹதீஸை அதிகமாக கேட்பது எனக்கு லேசாக இருக்கும். அதேபோன்று ஹதீஸை அதிகமாக எழுதுவதும் எனக்கு லேசாக இருக்கும். நான் குர்ஆனை ஓதாமல் விட்டால் ஹதீஸை கேட்பதும் எழுதுவதும் எனக்கு லேசாக இருக்காது. ஜெயிலு தபகாத்தில் ஹனாபிலாவிலே இந்த செய்தி இருக்கிறது. ஷேக் அமீன் ஷின்கீத்தி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த குர்ஆன் முபாரக்கானது என்றால் அதிகமான பரக்கத்துகளும் ஹைறுகளும் உள்ளது. யார் அதனை கற்று அதன் பிரகாரம் அமல் செய்கிறார்களோ அவர்களை துனியாவிலும் ஆஹிராவிலும் நலவுகள் மூடிக்கொள்ளும். அல்லாஹு தாலா இந்த குர்ஆனுக்கு முபாரக் என்று பெயர் வைத்திருக்கிறான். ஆகவே அது அதிக பரக்கத்துகளும் ஹைராத்துகளும் நிறைந்தது என்பது உறுதி. சில தஃப்சீருடைய உலமா, ஒரு தஃப்சீருடைய ஆலிம் சொல்லுகிறார், நாங்கள் குர்ஆனிலே ஈடுபட்டோம், பரக்காத்துகளும் ஹைராத்துகளும் எங்களுடைய துனியாவிலும் வந்து எங்களுக்கு நிறைந்து விட்டது. கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக் என்ற ஆயத்.